ராணுவ தலைமை தளபதி மீது நம்பிக்கை இல்லை, ஐம்பத்தி எட்டு சதவீத படையினர் கருத்து. புதிய கருத்து கணிப்பில் தகவல். Misgav Institute for National Security என்ற இஸ்ரேலின் போர் ஆராய்ச்சி நிறுவனம் எடுத்த சர்வேயில் பல்வேறு முக்கிய தரவுகள் கிடைத்துள்ளன. சுமார் ஐம்பத்தி எட்டு சதவீத ஆக்கிரமிப்பு வீரர்கள் தங்களது தலைமை ராணுவ தளபதியான, அதாவது chief of staff Herzi Halevi மீது நம்பிக்கை இல்லை என தெரிவித்துள்ளனர். நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ராணுவ தலைமை வீரர்களுக்கு ஆதரவாக இல்லை என எண்பது சதவீதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். ராணுவ உளவு பிரிவான அமான் அமைப்பின் தலைவராக ஷ்லோமி பெண்டர் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் ஹெர்சி ஹாலேவியின் நண்பர் என்றும் இராணுவத்தின் தோல்விகள் வெளிவரக்கூடாது என்பதற்காக இந்த நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. முன்னூறு நாட்களை கடந்தும் காசாவில் ஹமாஸை அழிக்க முடியவில்லை, பிணைய கைதிகளை மீட்க முடியவில்லை போன்ற காரணங்களால் இஸ்ரேல் படையினரிடையே பெரும் மனக்குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் நிறுத்தம் ஏற்பட்டால் தலைமை ராணுவ தளபதி மற்றும் அவரது சகாக்கள் பதவி விலகுவார்கள் என்ற தகவல்களை ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன.